டேய் பாப்பா குட்டி, என்ன என்ன பேசுறீங்களா? என்ன பேசுறீங்க? அம்மா அடிச்சாங்களா? அண்ணன் அடிச்சானா? அண்ணன் அடிச்சானா? சரி, ஈ கட்டு, பல்லு முளைக்குதான்னு பார்க்கலாம் பாப்பாவுக்கு. ஈ கட்டு, ஈ கட்டு சாமி, ஈ கட்டு. ஈ ஏய். ஐயோ, ஈ, C, C, C. C, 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 C. பல்லு முளைக்குதா பாப்பாக்கு? அச்சுக்கு. அண்ணன் அடிச்சானா சாமி? அண்ணன் அடிச்சானா உன்ன? ஓ ஓ ஓ ஓ. அங்க பாரு, என்னப்பா வீடியோல பேசுறியா நீயும்? ஏய் சூப்பர் சூப்பர், வீடியோல பேசுறியா நீ? ஐயா ஐயா ஐயோ, வெக்கம் வருதா உனக்கு? ஐயோ ஐயோ, வெக்கம் வந்துருச்சா உனக்கு? அண்ணன் சட்டை போட்டுக்கிட்டியா நீ? ஆ ஓய், அண்ணன் பேசுனா பேசவே மாட்டேங்கிறான், நீ பேசுறியா? ஆ சரி, சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ஏ ஏ ஏ ஏ ஏ, என்ன அடி அடி, என்ன அடி? இங்க பாரு, இங்க பாரு, அடி என்ன? சரி வா, முட்டலாமா? முட்டு. ஐயோ ஐயோ, முட்ட மாட்டியா? இப்ப துள்ளுதான் துள்ளுதான், குதிரை துள்ளுது, குதிரை துள்ளுது, குதிரை மலை ஏறுது இப்ப. முட்டு, மலை மண்டை முட்டு, அப்பா மண்டை முட்டு. சிச்சிக்கால் சிச்சிக்கால், கடி. எப்போ எப்போ கடிக்குதுடா சாமி. சிச்சிக்கால். அப்போ என்னமோ இம்மா வேகமா முட்டிட்ட நீ. ஐயோ, மூக்கே கலங்குது எனக்கு, அப்பாவுக்கு மூக்கே கலங்குது. சிஸ்கல், நானும் தான் முட்டுவேன். ஐயப்பா அப்போ முட்டு. இச்சிக்கல் இச்சிக்கல் இச்சிக்கல். அப்பா அப்பா, முட்டி சாக்கிறே நீ? முட்டி சிக்கல். பாரு அங்க பாய் சொல்லு. பாய் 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 சொல்லு. இங்க பாரு, கை கை வந்துச்சு பாய்னு. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் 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 காட்டணும். ஆ பாய். இங்க பாரு, இப்படி காட்டு. பாய் பாய். அப்பா கை பாரு. பாய் பாய் பாய். ஆ பாய் சொல்லு. பாய் பாய்.